பீஜமுடு பீஜமுடு Don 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 Don.
So guys, welcome to இந்த மெயில். ஸோ இனி இந்த வீடியோவில் இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டரோட பார்ட் செவன் நைஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்டு வீடியோ பார்க்கணுன்னா மறக்காம போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அப்போ தான் புரியும், இல்லைன்னா கூட புரியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட போய் பாருங்கள். ஐயோ எனக்கு ரொம்ப மூச்சு ஆகுதுங்க, தொடர்ந்து விடாமல் பேசிக்கிட்டே இருக்கானா, அதனால் ஓகே நோ ப்ராப்ளம் கைஸ், நான் பேசுவேன். எனக்கு என்ன ஆனாலும் பேசுவேங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆடு வருதுங்க இதில். அதான் இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டர்னு வச்சுருக்காங்க போல். ஏன்னா இன்டர்நெட் ஆன் பண்ணிட்டு அவ்வளோதான் சேர்த்துருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஆடு வருது. நான் இப்போதைக்குன்னு வந்து இன்டர்நெட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கனால அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. இந்த அடிக்கடி பிளாக் கலரில் ஒன்று வரும்ல, அதுதான் அதான் நினைக்கிறேன், ஆடு தான் நினைக்கிறேங்க. எனக்கு ஒன்றும் தெரில சரியா. ஐயோ ஓகே கேமிங் இது கம்ப்யூட்டர் டேபிள் போட்டிருக்கேன். ரெண்டு வாங்கினேன், ஒன்று இங்கிட்டு போட்டு பக்காய் அங்கிட்டு போயிடுச்சுங்க. Oh no, okay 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 வந்தாச்சு வந்தாச்சு. டேய் தள்ளுறா திருட்டு நாய். ஏங்க இவங்கெல்லாம் திருடுறதுக்காண்டியே வர்றானுங்க, திருடிட்டு அப்படியே ஓடிடுவாங்க. அட நாசமாக போக. ஏன்டா டேய் இதெல்லாம் ஒரு பொழப்பா வச்சுட்டு சுற்றுறாங்க. ஸோ நேற்று நான் ரெண்டு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு சாரி கைஸ், இன்னும் ஒரு வீடியோ தான் போட்டேன். ஸோ அது காம்பன்சே காம்பன் எனக்கு வாயில் வரல, சாரி கைஸ். அதுக்காண்டி இன்றைக்கி வந்து இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த எல்லாம் இப்போ நான் கொஞ்சம் டூ இன்ட்டு ஸ்பீடில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இதில் நிறைய விஷயம் பண்ணணும், ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு தான் கைஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா காசும் நாசமாக போயிடும். ஏன்னா சேவ் பண்ணாமல் இருந்தனால ஒரு ஒரு இது ஃபோனாக ஃபோன் இது என்ன சொல்கிறேன்னு தெரிலங்க. ஐயோ ஒருத்தவன் ஃபோன் பண்ணாங்க நாசமாக போக. அவன் பண்ணதுனால எல்லாமே போயிடுச்சுங்க. திருப்பி நான் அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து வந்து வாங்கினேன். அதெல்லாம் காமிக்கிறேன் கைஸ், ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தெரியும். ஸோ கைஸ் இப்போ தான் நம்ம சேனலில் நல்லா ரீச் ஆகிட்டு போகுது. ஏன்னா நேற்று இன்டர்நெட் கஃபே சிமுலேட்டர் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவிலேருந்து இப்போ நல்லா வியூஸ் போகுதுங்க. அதனால் ஒன்றும் எனக்கு பெருசாக தெரில. ஸோ முன்னெல்லாம் டெய்லி வீடியோ போட மாட்டேன், இப்போல்லாம் தினமும் போடுறேன்ல கைஸ். அதுக்காண்டியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னென்னா நான் போர் அடித்தா அப்படியே வேறு எதுவும் கேம் கிடைக்கலனாலும் இந்த கேமே எடுத்து போட்டுடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் நான் ப்ளே பண்ண இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் இருக்குங்க. மித்த கேம்ஸ் கூட சரி ஒரு மாதிரி ப்ளே பண்ணணுன்றக்காண்டி ப்ளே பண்ணலாம், ப்ளே பண்ணுவேன், நான் அப்படி தான் பண்ணுவேன். ஆனால் இந்த கேமும் இந்த முன் பிரதர்ஸ் அந்த கேம் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அந்த ஆனால் அந்த கேம் டெய்லி வீடியோ போடல கைஸ். ஆனால் அந்த அளவுக்கு இந்த கேம் எனக்கு கிடைக்கலங்க இப்போ வரைக்கும். ஏதாவது கேம் கிடைச்சா சொல்லுங்கள் கைஸ். ஏன்னா நான் அடுத்த வீடியோவில் அந்த கேம் தான் ட்ரை பண்ண போகிறேன். ஐயோ எனக்கு வேறு கேம் கிடைக்கலங்க. அதாங்க இதே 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 கேமை தான் போட்டுக்கிருக்கேன் தினமும். ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தேங்க மைண்ட் கிராஃப்ட்டு, அதை பற்றி லைட்டாக அப்படியே சொல்லிடுறேன். அது வந்து நெதருக்கு தான் போயிருந்தேன். சரி நான் அயன் ஆர்மர் போட்டுட்டு அப்படியே போகிற மாதிரி போயிட்டு வெளியே வந்துட்டு நான் அப்படியே கட் பண்ணிட்டு வீடியோவை டைமண்ட் ஆர்மர்லாம் இது போட்டு வச்சுருந்தேங்க. அப்படியே உள்ளே போனோன்னா மேஜிக் மாதிரி அது மாதிரி பண்ணலான்னு ஒரு ஆசையில் போனேங்க. போனோடனே செத்துட்டேங்க.
ரொம்ப இதுவாகிடுச்சுங்க. டைமண்ட் ஆர்மருங்க. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இருந்த எல்லா டைமண்டையும் செலவு பண்ணி அது வாங்கினேங்க. மிச்சம் மூணே மூணு டைமண்ட் தான் இருக்குது. இப்போ நான் அதை வச்சு என்னங்க பண்ணுறது, நீங்கள் சொல்லுங்கள் கைஸ். ஸோ எனக்கு ஒன்றும் தெரில. அதனால் ஐயோ ஐயோ ஏங்க அதை பற்றி பேசிக்கிட்டு இங்கே இதை விட்டுட்டேங்க. ஐயோ நாசமாக போச்சு. இந்த பாருங்க கைஸ், இந்த இதான் ஆட் வந்துக்கிட்டே இருக்கும். அட த்ரோ பண்ணி விட்ருவோம்டா, நான் வச்சுட்டு அப்புறம் மட்டும் எடுத்துக்கலாம். ஆ இதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை. அப்படியே த்ரோ. ஆ ஏறி எங்க இந்த இதெல்லாம் இப்போ போக போகுது கைஸ். இது தெரியாமல் நான் வாட்டுக்கு ப்ளே பண்ணிக்கிறேன். என்ன சொல்கிறது கைஸ். ஸோ ஐயோ அவன் ஃபோன் அடிக்கிறதுனா இதுக்கு எல்லாமே இருந்திருக்கும். இந்த எங்க இந்த கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அதுவே ரொம்ப பெரிய விஷயம். இது எங்கேயும் கிடைக்குமான்னு தெரியல. திருப்பி கிடைக்காது. ஒரு இது போயிடுச்சுன்னா அவன்கிட்ட கிடைக்கிறது கிடைக்காதுங்க. ஏன்னா இது ஒன்று தான் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் கிடைக்குமான்னு தெரியல. நான் வேறு வாங்கலாம் கூட இருந்த வந்தாலும் வரும் திருப்பி. வாங்கிட்டேன், வருமான்னு தெரியல. ஓ நோ கைஸ், அந்த இதோட இந்த ரேக் புக் அதுவும் அது ஆனால் இதோட அது டார்க்காக இருக்குது ஒரு மாதிரி பிளாக் கலரில். ஓ ஓகே, நான் ஆர்ஜிபின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கே. ஓகே, இந்த சைடு பாருங்கள், இது ஒன்று மட்டும் பிரைட் ஆகிடுது, மித்ததெல்லாம் அப்படியே இருக்குது. ஆ ஃபேன் காற்று நல்லா வருது. ம் எனக்கு புரியலை, ஏதாவது இதுவா, ஏதாவது எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளமா சொல்லுங்களா. காசு கட்டலைங்க தனியாக இன்டர்நெட் கேஃபே ஃபீஸு ஒவ்வொரு இதுக்கும் ஃபீஸு வாங்குறாங்க இல்லைங்க. அப்புறம் அப்புறம் இன்டர்நெட் ஆயிடுச்சு, இன்டர்நெட்ன்றேன். அப்புறம் கரண்ட் மட்டும் ஒழுங்காக கொடுக்கணும் கைஸ். இதெல்லாம் நியாயமே இல்லைங்க. அப்புறம் என்னங்க, நான் கேட்பேன்டா, தட்டி கேட்பேன்டா. ஓகே, ஸ்டார்ட் கம்ப்யூட்டர் கொடுத்துக்கலாம். ஆ எந்திரிச்சுக்கலாம். இது எப்படியும் கொஞ்சம் நேரம் ஆகும். பேசாமல் செஃப்பை வேலையை விட்டு தூக்கிட்டு பாருங்க. ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ நாள் குப்பை பண்ணிக்கிருக்காங்க. இங்கே பாருங்கள், அவன் எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் நடக்கும். நான் ஊரில் இந்த இந்த தெருவில் இருக்க எல்லோரும் குப்பை எங்கே போகிறேன்னு தெரியாமல் சுற்றி இருந்துருப்பாங்க. உடனே அவங்க வீட்டில் இருக்க எல்லோரும், தம்பி எங்கே பாருப்பா, புதுசாக ஒரு இது கம்ப்யூட்டர் கடை ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கே போய் போட்டு வந்துருங்க, யாரும் கேட்க மாட்டாங்க போட்டுருப்பாங்க. அதனால தான் எல்லோரும் இங்கே கொண்டு வந்து போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சுங்க. அட சட்டி ஏன்டா இங்கே போடுறீங்க? ஏங்க முடியலைங்க. அதில் வந்து கூட்டுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுதுங்க. இப்போ தான் எனக்கு புரியுது கஷ்டம். டேய் ஒரு ஹாட் டாக் கேட்டிருக்கான்டா, சீக்கிரம்டா. ஐயோ போயிடுவாங்க. ஓனு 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 ஓட ஓ நோ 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 சோ டேய் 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 என்னடா பண்ணுற? ஐயோ எங்க கேம் விளையாடுறது இதாங்க எனக்கு பிடிக்கல. நாசமாக போடா, உனக்கு எவ்வளோ வயசாகிடுச்சு, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஸோ சீக்கிரமாக இந்த கேமை முடிக்கலான்னு நான் நினச்சேங்க. சரி டக்கு டக்குன்னு வீடியோ எடுத்து போட்டு ஒரு ரெண்டு மூணு பாட்டில் இந்த கேமை முடிச்சிடலாம். ஏன்னா முடிச்சிடலாம், கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய வீடியோவாக போட்டோம்னா முடிச்சிடலாங்க. ஸோ இந்த மாதிரி போடலான்னு பார்த்தேன். ஆனால் இதை வச்சு தாங்க காலத்தை ஓட்டணும் போல். இதை வச்சு ஒரு இரநூறு பாட்டு போட்டுருவோம்னு நினைக்கிறேங்க. இரநூறுலாம் ஓவருங்க. பட்டு நம்ம ஒரு ஒரு முப்பது பாட்டாவது போட்டுடலாங்க. ஏன்னா இந்த கேமே நல்லா இருக்குது. தினமும் வீடியோ போட்டால் வியூஸும் போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தினமும் இந்த சி இந்த வீடியோ நல்லா பார்க்குறீங்க, இந்த கேம் பிளேவை, இந்த கேம் பிளேயில் இந்த கேம் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. அதனால நான் அடுத்த பாட்டில் பாருங்க கைஸ், இன்றைக்கி சாயந்தரம் வரப்போகிற வீடியோவில். எனக்கு தெரிஞ்ச கைஸ், நான் காலைல வந்து ஒரு காலைல வந்து எயிட் தேர்ட்டி எயிட் தேர்ட்டியா சிக்ஸ் தேர்ட்டி ஆ எயிட் தேர்ட்டி தான் நினைக்கிறேன்.
அந்த டயத்துக்கு இப்போ டென் தேர்ட்டி ஏதோ ஒன்று மறந்துட்டேங்க அந்த டயத்தை. அந்த டயத்துக்கு தான் இனிமேல் டெய்லி வீடியோ போட போகிறேன். ஏன்னா அந்த டயத்தில் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ அந்த டயத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டுருவேன். ஏன்னா அப்படின்னா கொஞ்சம் வீடியோ நிறைய வியூஸ் போகும், நீங்களும் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துருங்க கைஸ். ஸோ ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி எனக்கு இதுக்கு என்ன கொடுமைனா, எனக்கு வியூஸே இப்போ ஒரு ரெண்டு ஒரு வியூஸு ரெண்டு வியூஸ் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்தா போதுன்ற மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் வீடியோலாம் நான் இருபத்தஞ்சி நிமிஷமும் வீடியோ எப்படி கேம் ப்ளே பண்ணணுங்க. தனியாக கேம் ப்ளே பண்ணிவிட்டு அதை நான் அப்படி ஒரு சில நேரம் அதிலே வாய்ஸ் நான் அப்போல்லாம் கொடுக்கவே மாட்டேன், ஒரு நேரம் கூட கொடுத்தல. அதை தனியாக அப்படியே எடிட் பண்ணணும். நீங்கள் கேட்பீங்க, என்னடா ஒரு எடிட்டும் நீ பண்ண மாட்டேன்னு கேட்பீங்க கைஸ். அது கட் பண்ணுறதாங்க பெரிய வேலைங்க. அது எவ்வளோ இது நான் நீ நீங்கள் பார்க்குறது வந்து குவாலிட்டிலாம் கம்மியாக இருக்குங்க. நான் குவாலிட்டி வேறு மாற்றி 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 போட்டுக்கிட்டே ஒவ்வொரு தடவையும் எக்ஸ்போர்ட் பண்ணி இந்த குவாலிட்டி நல்லா அதை பார்க்கணும். ஒவ்வொரு தடவையும் எக்ஸ்போர்ட் ஆகும் ஒரு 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 ஒன் ஹவர் ஆகுங்க, ஒன் ஹவர் டூ ஹவர் ஆகும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணு அதை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இது கரெக்ட் எந்த குவாலிட்டி ஓகே அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு, ஏன்னா அப்புறம் தான் வாய்ஸ் கொடுப்பேன்.
ஒரு புண்டாமனை ஓடிட்டாங்க தேடியா.
நான் வாய்ஸ் வேறு கொடுக்கணுமா, அதனால தான். ஸோ இவ்வளோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். எப்படி கட் பண்ணிட்டீங்க வந்துட்டுன்னா என்ன ஆச்சுன்னா அவ்வளோதான், நாசமாக போச்சு எல்லாம். பார்த்துக்கோங்க கைஸ். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது இருபத்தி ரெண்டு ரூபா இதான் எரிச்சு வைக்கிறேன்.
எங்கள் அறுநூறுவா கொடுத்தாங்க.
பார்த்துட்டீங்களா கைஸ்? எல்லாம் நாசமாக போச்சு. இப்போ பாருங்கள், நான் கூட்டிகிட்டு இப்போ நான் உள்ளே போய் காமிக்கிறேங்க.
உங்களுக்கு கேம் பிளேயே பிடிக்கல பஸ். நீங்கள் புண்டாமனை ஃபோன் புண்டா ஃபோன் புண்டே அடிச்சிட்டாங்க.
ஸோ எனக்கு கேம் ப்ளே பண்ணவே பிடிக்கலையே. ஐயோ இந்த பிரச்சனை வேறு.
தேவண்டா புண்டா மலை மேலே வரட்டு.
ஏன்டா ஃபோன் பண்ணீங்க? நான் அவ்வளோ நேரம் சும்மா தாங்க இருப்பேன்.
நீங்கள் புண்டா
யாருமே ஃபோன் பண்ணணுன்னா நான் அப்படியே எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணுவேன், யாரும் ஃபோன் பண்ணாங்க வேணுமே ஃபோன் பண்ணுறாங்க, நான் பண்ணலைனாலும் அப்படியே ஃபோன் பண்ணிடுறாங்க. என்னால் தொல்லை தாங்க முடியலங்க. ஒன்றும் இல்லை, ரெக்கார்ட் பண்ண முடியல, இல்லை எடிட் பண்ண முடியல, வாய்ஸ் பண்ண மூணு நேரத்தில் மட்டும்தான் எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. மிச்ச நேரத்தில் ஃபோன் பண்ணுங்களாலும் பண்ண மாட்டாங்க, ஏன்னு தெரிலங்க. ச்சே, இல்லைன்னா அந்த இது எப்போ கைஸ் நான் பிஜிஎம்ஐ இப்போ நான் டெய்லி ஏன் வீடியோ இப்போ எப்படி வீடியோ வருதுன்னு தெரியும் கைஸ்.
ஆனால்
இப்போ இதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நீங்கள் திருப்பா
என்னன்னா கைஸ் நான் பிஜிஎம்ஐ ப்ளே பண்ணுறதை விட்டுட்டேங்க.
இந்த மாதிரி ஊம்பிடும் தேவடியா
ஐயோ கைஸ், அதை பாப்புலாரிட்டி பேட்டில் மொத்தமாக முடிஞ்சுங்க. இந்த இயரோட கடைசி பேட்டில் அதான் அதுவும் முடிஞ்சுச்சு கைஸ். நான் அதுக்கு என்ன காரணம்னா அப்டேட்டு கொஞ்சம் நல்லா இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் பிஜிஎம்ஐ இப்போ ப்ளே பண்ணியிருந்தேன்னா இந்த ஒரு ஒரு ரெண்டரை மாதத்தில் ரெண்டரை மாதமாக நான் கேம் ப்ளே பண்ணல.
புண்டை.
இந்த ரெண்டரை மாதத்தில் ஒரு வீடியோ கூட வந்திருக்காது. அப்படியே போட்டாலும் ஒன்று ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். வருஷத்துக்கு முப்பத்தி மூணு வீடியோ தாங்க போடுறேன். அதுலேயே இப்போ காமிக்கிறேன் கைஸ். நான் வந்து இப்போ செட்டிங்ஸ் போய் பார்த்தா ஒரு வருஷத்துக்கு நான் முப்பத்தி மூணு வீடியோ போடுறேன். அதோட பெரிய கொடுமையாக எனக்கு என்ன தெரியுமா தோணுது, மொத்தம் டோட்டல் வியூஸ் இப்போ என் சேனலுக்கு பதினாறாயிரமோ பதினேழாயிரமோ இருக்குது கைஸ். ஆனால் வெறும் முந்நூறு சப்ஸ்கிரைபர். பார்க்குறவங்க பாதி பேர் பண்ணியிருந்தா கூட நேற்றுக்கு போயிருக்குங்க. இருங்க கைஸ், இப்போ பதினேழாயிரம்னா ஒரு ஒரு பதினஞ்சாயிரம் வியூஸ் கூட வச்சுக்கோங்க. ஏங்க ஒரு பாதிக்கு மேலே அவ்வளோவா கூட வேணாம், கொஞ்சம் பதினேழாயிரத்துல குறைச்சி ஒரு ஏழாயிரம் சப்ஸ்கிரைபராவது வந்திருக்குங்க.
ஏங்க உங்களுக்கு தான்
பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏங்க இப்பெல்லாம் பண்ணாதீங்க கைஸ், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்க.
தேவை அப்படின்ற அவங்க கொத்தி
வீடியோ போடவே தோணுது. சி இப்போ தான் தோணுது. நான் தினமும் வீடியோ போட்டுருவேன் கைஸ். அதுக்காண்டி சொல்லிட்டு நான் வீடியோலாம் போடாமல் இருக்க மாட்டேன்.
கொத்தியாச்சு.
இதை வைக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த கேம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா கேமும் நல்லாயிருக்கு, ஈஸியாக இருக்குது. ஈஸியாக இருக்கணும்னா கேமு கொஞ்சம் நல்லா இருக்குங்க, இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுங்க. நம்ம நான் எப்படி பிரதர்ஸ் அந்த அந்த கேம் வந்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து பண்ணி தினமும் வீடியோ போட்டு இல்லை, அது மாதிரி இதுவும் நல்லாயிருக்கும். நல்லா இருக்குது. அதனால தான் டெய்லி வீடியோ போடுறேன். இன்றைக்கி சாயந்தரம் கைஸ் வர போகிற வீடியோவில் மொத்த டோட்டல் ஷாப்புமே நம்ம அப்கிரேட் பண்ண போகிறோம். என்னென்னா அந்த சைடு ஒரு இடம் இருக்கா, அதை வாங்கிட்டு எனக்கு தெரிஞ்சு தான் இன்றைக்கி தான் லாஸ்ட்டு பார்ட்டாக கூட இருக்குங்க. நான் சரி கா ஃபஸ்ட்டே சொன்னேன்ல கைஸ், நான் இது சீக்கிரமாக பாட்டு முடிக்க போகிறேன். அதெல்லாம் இல்லை, சும்மா சொன்னேன் கைஸ். ஒரு பத்து பாட்டு இருபது பாட்டு தான் போடலான்னு நினச்சிருந்தேன்.
ஃபைன்லாம் கட்டியிருந்தேன், கட்டிட்டேங்க.
எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி சாயந்தரமே முடிச்சிருவோமோ? இல்லைங்க, அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சுட்டா அப்புறம் நாளைக்கு என்ன வீடியோ போடுவேன் நான்?
பட்டு திருப்பி கட்டணுங்க.
என்ன வீடியோ போடுறேன்னு தெரிலங்க. கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க.
ஏங்க
ஐயோ என்னால் முடியலைங்க, எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்குது வாய்ஸ் கொடுக்கும் போல. ஓகே, யூஸ் கம்ப்யூட்டர் இப்போ தாங்க ஆன் ஆகுது.
ஐயோ
ஐயோ பில்லு பே பில் பே பண்ணதுன்னா அப்படியே இருக்குங்க. நம்ம இப்போ பொருள் வாங்கணும்னா அந்த காசு காசு போயிருக்கும். ஆனால் பொருளாக இருக்கா எப்படின்னா அது போயிருக்கும், அவ்வளோதான், நாசமாக போயிருக்கும்.
ஏங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐயோ சட்டை கேம் ப்ளே இது மட்டும்தாங்க போயிருக்கு, பில்லு மட்டும்
பொருளும் போயிருக்கும், இதுவும் போயிருக்கும். ஐயோ பிசி அந்த லேப்டாப் போச்சுங்க. எனக்கு மிச்சது எது போனாலும் பிரச்சனையே இல்லைங்க, திருப்பி வாங்கிக்குவேங்க.
அந்த கம்ப்யூட்டர் போச்சுங்க.
அந்த லேப்டாப் இருக்கே, ஐயோ கஷ்டப்பட்டு வாங்கினேனே.
கம்ப்யூட்டர் காசை போகணும், காசெல்லாம் போயிடுச்சுங்க, அவ்வளோதாங்க.
ஸோ என்னால் முடியலையே.
இது
ஸோ திருப்பி வர வைக்கணுமா? எங்க இப்போ தானேங்க பக் ஆச்சுன்னு நான் சொன்னேன்.
வழியில்
ஸோ என்னால் முடியலைங்க, சத்தியமாக முடியலைங்க. எப்படிங்க? ஐயோ விழுந்து உட உடஞ்சி போ போய் தொலை, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எனக்கு வெறி ஆகுது.
போட்டு உடனே
ஆ ஓகே கைஸ், ஆ இங்கே வச்சிடலாம். இப்போ வந்து இந்த ப்ரூம் ஸ்டிக் எடுத்துக்கலாம். இதை அவ இவன் குப்பையை போடுறாங்களே, அவனை வந்து இதை வச்சு அப்படி நான் ரெட்டியை போடணுங்க. நீ நைட்டு போயிருங்க, நான் பேசாம தூங்காமல் இருந்துருவா. வேணா, எதுக்கு தூங்குனா கேம் சேவ் ஆகுதுங்க. அதாங்க முக்கியமான விஷயம். நான் ஒரு ஒரு நாள் மட்டும் ஏன் கேம் ப்ளே பண்ணுறேன்னா, ஸோ எனக்கு என்ன ஆசையாக கைஸ், நான் பெரிய வீடியோவாக போடணுன்னு தான் நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் வீடியோ கூட நான் போடுவேன். ஆனால் இது எப்படின்னா நான் ஒரு மணி நேரம் இப்போ எடுக்கிறேன்னு ஒரு மணி நேரம் வீடியோ போடுறேன்னா பார்க்க மாட்டீங்க.
எல்லாமே போச்சுங்க. இன்னும் அந்த ஹெட்செட்டு சூப்பராக இருந்துச்சுங்க, திரும்பி பரவாயில்லைங்க.
பார்க்குறதோட இப்போ நான் ஒரு இருபது நிமிஷம் பார்க்குறீங்கன்னா, இப்போ நான் இருபது நிமிஷம் வீடியோ போடுறேன்னா அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது வச்சுக்கோங்க.
ஓகே, என்ன பண்ணுறது, நம்ம நடக்க இருந்தா அவ்வளோதான்.
சும்மா ஒரு நாள் தூங்கிட்டேன், இன்னொரு நாள் பாதி ஆயிருக்கும்.
அவ்வளோதான்.
நான் அப்புறம் வீடியோ முடிக்கும் போது நான் கேம் ப்ளே அப்புறம் ரெக்கார்ட் பண்ணலன்னா நான் கேமை கட் பண்ணிடுவேன். இப்போ அந்த பாதி நாள் பண்ண வேலை நாசமாக போயிடும். ஸோ இப்போ நான் அதனால தான் வீடியோ போடாமல் இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை கைஸ். ஸோ வீடியோ போடுறேன், ஆனால் எப்படின்னா ஒரு ஒரு நாள் மட்டும். இந்த இது நான் நிஜத்தில் இல்லை கைஸ், ரியல் லைஃப்லாம் இல்லை. இந்த INTERNET CAFE SIMULATOR இந்த கேமோட ஒன் டேக்கு வந்துரு வந்துரு. ஆ சேரு எஃபெக்ட் ஆலையா?
கைஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கொஞ்ச நேரம் இது பண்ணுறேங்க. ஐயோ என்னால் முடியலைங்க. ஐயோ ஐயோ இந்த பிரச்சனை என்ன பெரும் பிரச்சனையாக இருக்கே. என்னங்க ஒரு மாதிரி இருக்குங்க. ஐயோ இது போய் தொலை. அளவு சனியனே. அட ச இது இப்போ ஒழுங்காக தானே வச்சு எதுக்குடா எடுத்து ஆ வச்சுட்டாங்க. இப்போ இந்த சேர் மட்டும் வைக்கணாங்க. கைஸ் எனக்கு கோவமாச்சுன்னு தூக்கி எறிஞ்சிடும்டா. டே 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 ப்ளீஸ்டா சும்மா இருங்கடா, எனக்கு கடுப்பை கிளப்பாதீங்கடா. டே டே ஆ கரெக்டாக வச்சுட்டேங்க கைஸ். ஆ ஸோ இன்னைக்கு இவங்க வந்திருக்காங்க, கரெக்டாக வந்திருக்காங்க. எப்படின்னா எனக்கு இப்போ நான் இப்போ கோபமாகணும் அதுக்காண்டியே பண்ணுறீங்களாடா. டே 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 ப்ளீஸ்டா. ஆ வந்துரு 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 கைஸ். நான் அப்புறம் மைண்ட் கிராஃப்ட் கைஸ் நான் இன்னைக்கு கூட அப்புறம் திரு திருப்பி எங்கள் தம்ப்நெயில் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணுங்க. சூப்பராக இருந்துச்சு தம்ப்நெயில். ஒவ்வொரு பிக்சரும் கஷ்டப்பட்டு ஆட் பண்ணேன். ஆனால் நாசமாக போச்சு அது வீடியோ. இருந்தாலும் நான் அந்த வீடியோக்காண்டி சி அந்த தம்ப்நெயில் வச்சு வேறு வீடியோ போட்டுருவேன்.
போடாங்கிட்டு
கைஸ் அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு பார்க்காதீங்க. எனக்கு எனக்கு கைஸ் என்ன சொல்கிறதுங்க. ஐயோ கடையை திறப்போம், இன்னும் வியாபாரமாக தான் ஆக்கியிருப்போம். ஆ எல்லோரும் போகடா.
ஸ்பீடாக ஒன்று முடிக்கா.
கைஸ் எனக்கு தலைலாம் வலிக்குதுங்க, அதாங்க இப்படி ஒரு மாதிரி பேசிக்கிருக்கேன்.
இப்போ கேம் பிளே பார்த்து
எனக்கு ஒரு மாதிரி கைஸ். ஐயோ ரூம்குள்ளே உட்காந்து வாய்ஸ் கொடுக்கறனால தான் அப்படி இருக்கா, எனக்கு ஒன்றும் புரியலையே. எனக்கு தலைலாம் வலிங்க. எப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது ஜாலியாக கொடுப்பேங்க, எனக்கு ஒரு மாதிரி கொடுக்கவே பிடிக்காத மாதிரி கொடுத்துருக்கேன்.
ஒரு அஞ்சு.
ஏன்டா அட அடி நாலு பேரா? ஆ போங்க சார் போங்க, எல்லாரும் போங்க சார். இவங்க இருபத்தஞ்சி டிகிரி கைஸ். இந்த வீட்டில் ஒரு ஏசி வாங்கிடுவேன், ரெண்டு ஏசி வாங்கிடலாம். நான் அடுத்த வீட்டில் பாருங்கள் கைஸ், மொத்தமாக ஃபுல் ஏசி மூணு ஏசி நான் வாங்கி மாற்றிருப்பேன். இப்போ வீடியோ வாய்ஸ் கொடுத்துக்கவங்களே நான் மூணு ஏசி போட்டுட்டேன். இங்கன்னா கைஸ் இந்த அப்போ இங்கே ஹாலில் ஒன்று, நான் அது வந்து கம்மியான காசுங்க. இங்கே உள்ளே போட்டிருக்கிறது அதோட அதிகமானது ஃபோர் ஃபிஃப்டி நைன் நினைக்கிறேன். அது கூலர் ஃபோர் ஃபிஃப்டி நைன். ஆ இந்த ரெண்டு இடத்துலையும் அதான் போட்டிருக்கேன். வெளியே மட்டும் டூ ஃபார்ட்டி நைனாக ஏதோ சம்திங் அது போட்டிருக்கேன். ஸோ ஏன்னா இங்கே வெளியே யாரும் அதிகமாக இருக்க மாட்டாங்க, அதனால தான் கம்மியாக போட்டிருக்கேன்.
ஸோ ஏசி வாங்கிடுறேன் கைஸ்.
உள்ளே ஆனால் போட்டிருப்பேன். ஏன்னா ஆனால் ரொம்ப கூலிங்காக இருக்குமோ
ஒரு ஏசி வாங்க போகிறேன்.
இருக்குமோ. ஆ guys air conditioner ஃபா four fifty seven guys ரெண்டு இடத்துல. மீதி இடத்துல two eighty nine two eighty nine தான் போட்டு வச்சுருக்கேன்.
ஸோ ஒரு
ஆ அதாங்க. ஆ கைஸ் அதை வச்சு நான் அடுத்த வீட்டில் பாருங்கள் மொத்த கடையும் ஷாப்பே அப்டேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக கடையை திறந்துட்டு நான் சும்மா அப்படியே ஆஃப்லைனில் ப்ளே பண்ணிவிட்டு எப்படியே காசு சேர்த்துறேன்.
ஸோ வந்து
ஏசியை வாங்கிட்டு ஃபுல்லாக அப்போ எல்லா இடமும் அப்படியே வால்பேப்பருங்க, வால்பேப்பர்லாம் மாற்றிருந்தேங்க. ஏதோ பக்குங்க, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வந்தோன்னா நாசமாக போச்சுங்க எல்லாம். ஸோ அது நல்லா இருந்துச்சுங்க. அந்த தரை மட்டும் இதே மாதிரி இருக்குது, மாற்றினது தான் இருக்குது. இல்லைன்னா தரை நான் மாற்றினது தான், நான் அது நான் மாற்றுனது தான் மாற்றினேன் நான். ஆமாங்க கைஸ், தர தர ஆமாம் தரை மாற்றிட்டேன் நான். ஓகே ஒரு ஏசியை வாங்கிக்கலாம். டே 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 கட்டை எடுறா. நீ திருட மாதிரி இருந்தான். எங்கடா திருடேன்? ஓ no no guys sir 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 திருடன் இல்லைங்க, திருடன் இல்லைன்னு நினைக்கிறேன். கதை என்னடா பண்ணிக்கிருக்கீங்கன்னு எனக்கே தெரியலங்க. எனக்கு தூக்கி போட்டு ஃபஸ்ட்டு என்னால் முடியலைங்க, எனக்கு தலை வலிக்குதுங்க. ஏன்டா டே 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 எனக்கு அந்த கஷ்டப்பட்டு இந்த லேப்டாப் போனது தாங்க எனக்கு இப்போ ஒரு மாதிரி வாய்ஸ் கொடுக்க தோணாம்.
டேய் டேய்
நான் மட்டும் ஏதோ லூஸ் மாதிரி பேசிக்கிருக்கேன் கைஸ்.
ஏன்டா
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ், ப்ளீஸ் ப்ளீஸ். ஸோ கெஞ்சி கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ எப்படியாவது நல்ல வீடியோவை எடிட் பண்ணி போட்டுருங்க சாயந்தரம்.
டிக்கெட் ஓகே.
ஐயோ இன்றைக்கி நான் மூணு வீடியோ போடலான்னு நினச்சேங்க. சரி எதுக்கு இப்போ மூணு வீடியோ தனித்தனியாக போட்டுக்கிட்டு தினமும் ரெண்டு வீடியோ போடுற மாதிரி இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் லாங்காக போட்டுருவோம். பத்து நிமிஷம் தான் கைஸ். நான் போன வீடியோ எப்படின்னா மைண்ட் கிராஃப்ட் ஒரு ஆறு நிமிஷம் தான் இருந்துச்சு. சரி ரெண்டு நிமிஷம் கலந்து அப்படியே ஒரு பதினாறு நிமிஷம் பதினேழு நிமிஷமாக போட்டுருவோம் அப்படின்ட்டு தான் கைஸ் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஐயோ பதினேழு நிமிஷம் கைஸ். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நான் சப்ஸ்கிரைப் உங்கள் சேனல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா பாருங்கள் கைஸ், நான் ஒரு பதினாறு நிமிஷம் வீடியோங்க அதை கஷ்டப்பட்டு எடுத்து வாய்ஸ் கொடுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். அதுக்காண்டியே சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஐயோ கைஸ் இந்த இடத்துல இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. ஸ்டோரேஜ் பதில் thanks.